الحمد لله رب العالمين والعافية المتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இப்ப நம்மளுடைய இறை இல்லத்தை நாம் இங்க உருவாக்கி இருக்கிறோம். அல்லாஹுடைய மகத்தான கிருபையால் முதல் ஜும்மாவில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இவ்வளவு மக்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறான். இந்த தொழுகையில் பங்கேற்கக்கூடிய நேரத்துல சிலருக்கு ஒரு எண்ணம் வரலாம், நாம் இது நாள் வரை தொழுது கொண்டிருந்த பள்ளிவாசல்களில் சில நடைமுறை மாற்றங்கள் இருக்கும், இப்படித்தான் நாம் தொழுது கொண்டிருக்கிறோம். அப்ப இங்க நம்ம வருகின்ற பொழுது இங்க சில மாற்றங்களை நாம் பார்க்கிறோமே அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்படலாம். புதிதாய் இது போன்ற குர்ஆன் சுன்னாவை பின்பற்றுகின்ற இடங்களில் தொழக்கூடியவர்களுக்கு அப்படி நிச்சயமாக ஒரு எண்ணம் வரலாம். உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், தமிழ் உரை என்பது மிம்பரில் நிகழ்த்தப்படாது. அந்த பயான் தரையில் தான் இமாம் நிகழ்த்துவார்கள். பின்னர் இரண்டு குத்துபா உரை அரபியில் நிகழ்த்தப்படும். இங்கு தமிழ் உரை இரண்டுமே இங்குதான் நிகழ்த்தப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தொழுகை முறையை கற்றுத் தந்தார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறை தூதராக தேர்ந்தெடுத்து நமக்கு தந்திருப்பது அவர்களை நாம் பின்பற்றுவதற்காக. குர்ஆனில் அல்லாஹ் ஒரு வசனத்திலே சொல்லி காட்டுகிறான், குல் இன் குன்தும் துஹிப்புனல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை விரும்பினால், நம்மளை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், மக்களுக்கு சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்புனல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பவர்களாக இருந்தால், ஃபத்தபிஊனி, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்வே அல்லாஹ் சொல்ல சொல்றான், ஃபத்தபிஊனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள், யுஹிப்புகுமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம், உங்கள் பாவங்களை உங்களை விட்டும் அவன் மன்னிப்பான், அவன் மன்னிப்பவன் நிகரற்ற அன்புடையோன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகை குறித்து சொல்லுகிற பொழுது நபிகளார் அவர்கள் இந்த உம்மத்திற்கு நமக்கு பாடம் எடுப்பதற்கு தான் அவர்களை வழிகாட்டியாக அல்லாஹ் கொடுத்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, என்னை எப்படி கண்டீர்களோ அப்படி நீங்கள் தொழுவுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நடைமுறை என்பது ஒன்று இருக்கிறது சமுதாயத்தில். நபிகளார் அவர்கள் கற்றுத்தந்த வழிமுறை என்பது ஒன்று இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழ் ஒரு உரை, மேலே இரண்டு உரை என்பது கிடையாது. இரண்டு உரை நிகழ்த்துவார்கள், அரபியில் நிகழ்த்துவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபி மொழி பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள். மக்களுக்கு அரபி மொழியில் அவர்கள் எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்கு அந்த ஒரு மொழியை தான் கற்றுத் தந்திருந்தான். நபிகளார் அவர்கள் அந்த மொழியில் அவர்களுக்கு பிரசங்கம் செய்தார்கள். எனவே அந்த நடைமுறையில் இரண்டு குத்துபா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் உரை கொஞ்சம் நீண்டதாகவும் இறுதி உரை மிக சுருக்கமாகவும் மக்களுக்கு உபதேசம் செய்தார்கள். அந்த நடைமுறையில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன வழிமுறையில் இந்த தொழுகை அமைந்திருக்கிறது. பெரும்பாலும் பள்ளிவாசல்களில் பெண்கள் அனுமதிக்கப்படுவது கிடையாது. பத்து தொழுகையாக இருக்கட்டும், ஜும்மா தொழுகையாக இருக்கட்டும், பெண்கள் அனுமதிக்கப்படுவது கிடையாது. பெண்களுடைய விஷயத்துல, பெண்கள் பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய விஷயத்துல மிக தெளிவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டுதலை சொல்லியிருக்கிறார்கள். பெண்கள் பள்ளிவாசலில் தொழுவது, அவங்களுடைய இல்லங்களில் தொழுவது எது சிறந்தது?
எது உயர்ந்தது அப்படின்னு கேட்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள், உங்களுடைய இல்லங்களில் தொழுவது உங்களுக்கு சிறந்ததுன்னாங்க. உங்களுடைய இல்லங்களில் தொழுவது உங்களுக்கு சிறந்தது. பின்னர் ஏன் அனுமதிக்கப்படுகிறார்கள்? இது ஒரு புது நடைமுறையாக இருக்கிறது, ஏன் பெண்கள் பள்ளிவாசலுக்கு வரணும் அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் சொன்னார்கள், பெண்களை நீங்கள் தடுக்காதீர்கள், உங்களது மனைவியர்கள் பள்ளிவாசலுக்கு வர விரும்பினால் அவர்களை நீங்கள் தடுக்காதீர்கள். இப்படியே சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எப்படி சொன்னாங்க தெரியுமா? லா தம்னிஉ நிசாஇ மினல் தஹபி இலல் மஸ்ஜிதில் லைலன். இரவு நேரங்களில் உங்களுடைய பெண்கள் இரவு தொழுகை, இஷா தொழுகை, அது போன்ற நேரங்களில், ஃபஜருக்காக வருகின்ற இருள் சூழ்ந்திருக்கக்கூடிய நேரங்களில் உங்கள் மனைவியர்கள் பள்ளிவாசலுக்கு வந்து தொழுவதை விரும்பினால் லா தம்னிஉ நிசா, பெண்களை நீங்கள் தொழுவதை விட்டும் தடுக்காதீர்கள். அந்தஸ்து சிறப்பு எதுன்னு கேட்டா நீங்க பெண்கள் வீட்டுல தொழுவுங்க. ஏன் சொன்னாங்க? பெண்கள் வீட்டினுடைய பொறுப்பாளிகள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலன் அன் ரய்யதி. நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள், உங்கள் பொறுப்புகள் பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். பெண்களுக்கு தன்னுடைய கணவனின் இல்லத்தை பார்த்து கொண்டு கொள்ளக்கூடிய ஒரு பொறுப்பை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அவர்களுக்கு வீட்டுல பிள்ளை இருக்கு, வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் இருப்பாங்க, அவங்களை பராமரிக்கக்கூடிய பொறுப்பு. அவங்க 5 நேர தொழுகைக்கும் பள்ளிவாசலுக்கு நான் போறேன் ஆண்களுக்கு சொல்லப்பட்ட மாதிரி கடமை அவர்கள் மீது சுமத்தப்பட்டது என்று சொன்னால் தாங்க மாட்டார்கள். எனவே வீடுகளில் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். அதுக்கு தான் ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தையும் சொல்றாங்க, லா தம்னிஉ நிசா, நீங்கள் தடுக்காதீங்கள். எதுக்கு? மினல் தஹபி இலல் மஸ்ஜிதில் லைலன், இரவு நேரங்களில் வருவதாக இருந்தாலும் சரி. மதீனா பாதுகாப்பு நகரமாக இருந்தது, பெண்களுக்கு இரவு நேரத்தில் எந்த அச்சமும் இல்லை, பாதுகாப்பும் உத்தரவாதம் அளிக்கப்பட்டு அவர்கள் பள்ளிவாசலுக்கு வந்து தொழுவதன் காரணமாக தன்னுடைய கடமை எந்த பாதிப்பும் ஏற்படாது என்று இருந்தால் அவர்களை இங்கு அனுமதிப்பதில் எந்த தவறும் இல்லை. இப்னு உமர் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரி, முஸ்லிம் போன்ற ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் அல்லாஹ்வும் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எப்படி மஸ்ஜிதில் எப்படி நிர்வகிக்க வேண்டும், இங்கனுடைய நடைமுறை, பள்ளிவாசலுடைய நடைமுறைகள் என்ன, இது என்னென்ன பேணப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்களோ அந்த பேணுதல் அடிப்படையில இந்த பள்ளிவாசலை நாம் ஏற்படுத்தியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. இன்னும் இந்த இறை இல்லங்களிலும் நாம் உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த இறை இல்லத்தை கொண்டும் இங்கு நாம் அமைத்திருக்கக்கூடிய நம்முடைய மதரசா கல்விச்சாலை மென்மேலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதனுடைய பணி மக்களுக்கு அதிகம் கொண்டு போய் சேரும் விதமாக மக்களும் இந்த பள்ளிவாசலின் மூலமாக, இந்த கல்விச்சாலை நம்முடைய மதரசாவின் மூலமாக அதிகமான நன்மைகளை பெறுவதற்குண்டான ஒரு வாய்ப்பையும் வாசலையும் திறந்து வைக்கின்ற ஒரு இடமாக இது அமைவதற்கு அதிகம் அதிகம் துவா செய்யுங்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.